வாங்கம்மா உள்ள இருக்க நம்ம Muthupettai fun YouTube சேனலுக்குள்ள. இப்போதான் முத முதல்ல நம்ம வீடியோ பார்க்குறீங்கன்னா மறக்காம நம்ம சேனலை subscribe பண்ணுங்க. பக்கத்தில் பெல் மாதிரி பட்டன் நிற்கல, அதையும் அமுத்துங்க. அப்போதான் நம்ம போடுற வீடியோ உங்களுக்கு ரெகுலராக கிடைக்கும். வாங்கம்மா வீடியோக்குள்ளே போகலாம். காலைல எந்திரிச்சோடனே வீடியோ எடுக்கணும், வீடியோ எடுக்கணும். சாகருக்கு எந்திரிச்சு மணி எத்தனை மணி எத்தனை கண்ணு முழிக்க முடியலையே உச்சி குடும்பி.
ஏகனே யா அல்லாஹ் நாயனே யா அல்லாஹ் ஏகனே யா அல்லாஹ் நாயனே யா அல்லாஹ் அகதானவனே யா அல்லாஹ் சமாதானவனே யா அல்லாஹ்.
ஆ அல்ல சகர் பக்கத்து வந்துட்டாங்களே, டைம் ஆயிடுச்சோ? எடு செல்ல. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ். அல்லாவே கண்ணு முழிக்க முடியல, வாய் மட்டும் தானே பேசுது, செல்ல எங்கன்னு வச்சான்னு தெரியலையே. முதல்ல எந்திரிச்சு மூஞ்சியை கழுவோம், அப்புறம் சப்ஸ்கிரைபர்லாம் பார்த்து பயந்துட போதும் நம்ம கோலத்தை. அல்லாவே என்ன கண்ணாடியாது மேக்கப் போடவும் நம்ம மூஞ்சியை பார்க்க நமக்கே சலிக்கலையே. ஆ இப்படியே போயிடக்கூடாது வெளியே. மடிப்பதாம லட்சணமாக்கிது உச்சுக்குடுமி. கண்ணு ஒரு அழகடி உனக்கு. ஆனா போன எடுத்துக்கிட்டு முதல்ல கிளம்புவோம். ஆமா சகர் பட்சம் வந்துட்டு போயிட்டாங்க. சவுறு நேரம் வந்திருக்கும் நேரம் எல்லாம் தூங்கிட்டு இருந்தாலும் இப்பாளுவா. சவுர் பக்கெட் மாதிரி நம்ம போய் எழுப்பிடுவோம். Hi friends, welcome back to Uchi Kudumbi channel. நம்ம பண்ணைக்கு என்ன பண்ண போறோம் அப்படின்னாக்கா, நம்ம சகருக்கு என்னென்ன சாப்பாடு செஞ்சிருக்கோம், நாங்கள் எப்படி சகர் வைக்க போறோம் அப்படிங்கிறத நம்ம இந்த வீடியோல பார்க்கலாம். வாங்க, அதுக்கு முன்னாடி மாமியோட ஜெயின்ஸோட வந்து எழுப்பிடுவோம் வாங்க. ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ், நம்ம ஒரு குருட்டு தைரியத்தில் வெளியே வந்துட்டோம். வெளியே வந்து பார்த்ததுக்கப்புறம் தான் கொஞ்சம் பயமாக இருக்கிற மாதிரி இருக்குது. என்னன்னு தெரில. ஆனால் ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் என் கூட இருக்கீங்கன்னு நினைக்கும் போது எனக்கு எந்த பயமும் இல்லை. ஆமாம், இது இவ்வளோ கஷ்டப்பட்டு நம்ம வீடியோ போட்டுக்கிட்டு இருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ் நம்ம சேனலுக்கு, உச்சி குடும்பி சேனல் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், ஃபஸ்ட்டு போய் ஜெயின்ஸா எழுப்பிடுவோம் ஃப்ரெண்ட்ஸ். ஜெயின்ஸா தான் தூங்கிக்கிட்டே இருப்பான் ஃப்ரெண்ட்ஸ். ஜெயின்ஸா ஜெயின்ஸா ஃப்ரெண்ட்ஸ், ஜெயின்ஸாவெல்லாம் வந்து ஒரு பெரிய பீஸு. அந்த பீஸெல்லாம் அவ்வளோ சீக்கிரம் எழுப்ப முடியாது. இருந்தாலும் நம்ம ட்ரை பண்ணிட்டு தான் இருக்கிறோம் ஃப்ரெண்ட்ஸ். மணி வேறு எத்தனைன்னு தெரில ஃப்ரெண்ட்ஸ். அடே ஜெயின்ஸா, கதவை திறடி, பயமா இருக்கிற மாதிரி இருக்குது. ஜெயின்ஸா வந்து தொலைஞ்சிட்டேன் உங்க வீட்டுக்கு.
அம்மா அந்த ராப்பி சக்கரங்களுக்கு இதே வேலையை போச்சுமா. யாரோ ராப்பி சக்கரை கத்துறாமா வாசல்ல போய் பாருமா என்னாண்டே. காசு எதுவும் இல்லைன்னு சொல்லிட்டோமா.
ஆஹா, வீட்டுக்குள்ள யாரோ பேசுற சத்தம் கேட்குது. குட்டி முஸ்தபா குரலாடே. குட்டி முஸ்தபா ஃப்ரெண்ட்ஸ், குட்டி முஸ்தபா தான் இப்போ வந்திருக்க போறான்னு நினைக்கிறேன். ஜெயின்ஸா வயசான இல்ல, மாத்திரை எதிரே போட்டு தூங்கினால் தூங்க தூங்க மாத்திரைய. அட சும்மா போடா, தூக்கமா வருது.
நீ ஒண்ணுமா பைத்தியம் மட்டும் பண்ணுவாமாமா. இருமா நம்ம யாருன்னு பாக்குறமா. மணி எத்தனை? ஒன்னே முக்கால் தானே ஆகுது. சவுர் பைசா கூட இன்னும் வந்திக்க மாட்டாங்களே. இதே டார்ச்சர் பண்ணுங்களே ஜனங்க. ஜெயசாமாமா வாமாமா, யாரோ வாசல்ல சார் ராப்பி சக்கரை நிற்கிறாமா, வாமாமா என்னன்னு போய் காசு கொடுத்து வருவோம். ஆமா
ஃப்ரெண்ட்ஸ், நம்மளுக்கு இப்போ கண்டென்ட் மட்டும் கிடையாது, இவங்கெல்லாம் சகருக்கு எழுப்பி விட்டோம்னு வச்சுக்கோங்களேன், நமக்கு நன்மையும் கூட ஃப்ரெண்ட்ஸ். அதனால வாங்க ஃப்ரெண்ட்ஸ், நம்ம எழுப்பி விடலாம். ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் அலாரம் வைக்காம தூங்கிட்டு இருங்க ஃப்ரெண்ட்ஸ். போய் நம்ம எழுப்பணும்னா நல்ல வேலை உச்சி குடும்பி நீ வந்து எழுப்பி விட்டாரு அப்படின்ற மாதிரி நம்மளை கட்டி தழுவுங்க ஃப்ரெண்ட்ஸ்.
ஏன்னா ரூமுக்குள்ள இருந்து கிங்காங் எதுவும் வந்துருச்சா? ஜெயின்சா ஜெயின்சா
என்னடா வாடா வேண்டாம், நாளைக்கு வாங்கம்மா. இல்லம்மா இப்போ
என்ன வாடகை தானே போடுச்சு பைத்தியமா ஜெயின்சா? ஜெயின்சா நான் குட்டி முசா வாங்கிக்கிறேன் ஜெயின்சா.
கொட்டை மசாலா வாங்கினாலும் சட்டி மசாலா வாங்கினாலும் நாளைக்கு தான்மா. இப்போ ஒன்றும் செய்ய இயலாதும்மா.
ஜெயின்சா
ஏன்டா நட சாமத்தில் வந்து உசுரை வாங்கிக்கிட்டு இருக்கிறா குட்டி முஸ்தபா?
இப்போ சாவடிச்சு போன ஜெயின்சாமா. நீ ம- ம- மதியானம் வர பூம மாட்டுக்காரங்களா காசு கொடுத்து போறா. அரை நைட்ல வந்து நிக்கிறாளோ குறி சொல்ல ஜக்கம்மா வந்துக்கிறேன். போய் என்ன போய் பாரு வாசல்ல.
யாரு சொக்காமாவா?
முதலே சொக்கம்மா இல்ல ஜெயின்சா, ஜக்கம்மா. போய் பாராமா, மைய உருட்டி வாசல்ல போட்டு போயிட பரவாயில்ல ஜெயின்சா.
நல்லது தானடா, மைய ஊட்டி போட்டு போனாங்க. அயடாக்ஸ் மைய வாங்க போகிற டப்பா நாற்பது வாங்குறோம்மா. ஒரு டப்பா இந்தா போட்டுட்டு போக சொல்ல, உங்க அம்மா கண்ணு காது விட்டுக்குவா.
இன்னுமே நீ பேத்தனமா என்ன ஜெயின்சா பண்ண போறா? பேத்தனமா இல்ல பேத்தனமா நடிக்கிறியா ஜெயின்சா?
வாடா போய் வாசல்ல பாப்போம் யாருண்டு.
ஃப்ரெண்ட்ஸ் ஜெயின் சார் லைட்டு போட்டாங்க, இப்போ யாரோ வர போறாங்க. ரெடியா இருப்போம் நம்ம கேமரா வச்சுக்கிட்டு.
இருடா குட்டி முஸ்தபா, விறு விருண்டு போவாதடா. யாரு அது உச்சி குடுமையாட்டம் நிற்கிறது?
ஆமா ஜெயின்சா, உச்சி தான் இது யாரும் தெரியல ஜெயின்சா, திரும்பி நிக்கிறாங்க.
ஃப்ரெண்ட்ஸ் இப்போ ஜெயின் சாவும் குட்டி முஸ்தபா வெளியே வந்துட்டாங்க. நம்ம கொஞ்சம் பயம் காட்டுவோமா அவங்கள?
ஜெயின்சா எதுவும் கூப்பிட்டு பாரு ஜெயின்சா.
போடா, நீ கூப்பிடா கூப்பிட்டவனே என்கிட்ட நான் வர்றதுக்கா?
ஜாம்புல இருந்தா ஆம்புல ஜெயின்சாமா. சுகுடி மேத்தா
அடே ரொம்ப கிட்ட போகாம தூரத்துல இருந்து கால் இருக்குதான்னு பாடுறா அவளுக்கு.
சுகுடி மேத்தா வெளிச்சத்துல பார்த்தாலே தெரியாது கால் இருக்கா இல்லையா. இருட்டுக்குள்ள வந்துட்டு கால் இருக்கா கை இருக்கான்னு பார்க்க ஜெயின்சா. உங்க அறிவு இருக்கா ஜெயின்சா? சும்மா வா ஜெயின்சா, பயந்து அடிக்காம. கூப்பிட்டானா யாரும் கேட்க மாட்டேங்கிறாங்களே.
அட போவாதடா உருப்படாதவன, மணி எத்தனை வரை தெரியலையம்மா, விறுவிறுண்டு வெளியே வந்தாச்சு.
இது என்ன பயமெல்லாம் காட்டக்கூடாது. நீங்க உச்சி குடுமி ராத்தா தானே? சும்மா இல்ல உச்சி குடுமி ராத்தா. நான் அவரை ஜெயின்சோட சொல்லி போடுறது தைரியமான வந்து பயம் காட்டக்கூடாதாம்மா. அடிச்சு போடுவா அப்புறம் கல்ல விட்டு எரிஞ்சிருவேன்.
அட கழுத்தலாயிரம் அதுக்கு தான் சொன்ன போய் தொலையாதன்னு என்ன முசீபத்துன்னு தெரியலையம்மா. தூண்டு துப்புடா.
தூ.
உதவி உதவி உருப்படாத உதவி. அங்கிட்டு திரும்பிக்கிட்டு துப்புனா இங்கிட்டு துப்புது பாரு.
ஏன்னா தெரியுமா? ஆமா அங்கிருந்து போண்டே நானே பயந்து பண்ணிக்கிறேன். எல்லாம் ஆடுது. உச்சி குடுமி கல்ல விட்டு எரிஞ்சு போடுண்டே. ஜெயின்சா உச்சி குடுமி இல்லாம பியாயி பிள்ளை ஜெயின்சா ஒரு பைத்தியம் மாதிரி தெரியுது ஜெயின்சா. டான்ஸை பாத்தியா இல்ல ஜெயின்சா எப்படி இருக்குது? பயமாக்கி ஜெயின்சா அப்படி வந்துடுறேன்.
அல்லாவே அவனை பிடிச்சதோட நம்ம ஓடிடுவோமா? நாளைக்கு உலகம் கேட்குமே ஒரு பச்சை பிள்ளைய பேய் பிடிச்சிக்கிற நீ என்னடி பண்ணிக்கிட்டாண்டு நம்ம ஒடியாந்துட்டோம்னு சொன்னா அந்த உலகம் காரி துப்பாது நம்மளை. என்ன வாய்ந்தாலும் ஒரு கை பார்த்துருவோம் நம்ம போய். அவுதபில்லாஹி மின ஷைத்தான், அவுதபில்லாஹி மின ஷைத்தான். அல்லாவே குட்டி முஸ்தபான சங்கையிலமா பிடிச்சி வச்சுக்கிறா. கிட்ட பாவமுல பயமாக்கிது. ஒரு கையை நம்ம பக்கம் திருப்பிட போறா. அவுதபில்லாஹி மின ஷைத்தான். தூ.
உங்களுக்கு நான் ஒரு ஆப்ஷன் தரேன். அவுது பிளாஹி மின ஷைத்தான். அடுத்த வார்த்தை ஏதாவது சொன்னீன்னு வச்சுக்கவேன், உங்களை ரெண்டு பேரும் விட்டுட்டு போயிடுவேன்.
எனக்கெல்லாம் முப்பது வருஷம் முழுசா தெரியும்டே பேயே. பயத்துல வர மாட்டேங்குது அடுத்த வார்த்தை. ஆமா அப்ப விட்டுற மரியாதை பேரனை. நாளைக்கு அவன் தான் வாடா கடை விளம்பரம். அந்த குட்டி முஸ்தபா ஓடு ஓட்ட ஒரு உத உதச்சு விட்டவள.
இந்த மோசமான பேய் ஜெயின்சா என்னை பிடிச்சி வச்சுக்கிட்டு எப்படி ஆடுது பாரு ஜெயின்சா. ஆட்டத்தை பார்த்தா பயமாக்கி ஜெயின்சா. வந்து ஒரு உத விட்டு ஜெயின்சா உன் காலால, உன் யானை காலால விட்டு ஒரு ஜெயின்சா உத.
நாயகி வரால் ஜெயின்சா எட்டு திக்கும் பயம்தானே.
அம்மா ஃப்ரெண்ட்ஸ், நம்ம எதிர்பார்க்காத ஒன்று நடந்து போயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். ஆ யானைக்கால ஜெயிச்சாங்கிறது உண்மையா இருக்குது. எனக்கு திங்கிறான்னு தெரியல ஃப்ரெண்ட்ஸ். ஒரு உதவி தான் வந்து மாமி விட்டு வாசல்லே விழுந்துட்டு டொம்புண்டு.
யாருன்னு தெரியலையம்மா. சந்திரன் போல கதவுல வந்து உழுறாள் டொம்முண்டு, என்னன்னு தெரியலையே. மணி எத்தனைமா ஜொலகா? இப்போ பவளை இதை கூப்பிட்டாலே ஆண்டு கேட்க மாட்டா, மையத்தாட்டா கிடப்பா. மணி ஒன்று ஒன்னே முக்காச்சோம், என்னன்னு தெரியலையே. முருவசாதி நல்லதா சைத்தானா ஜின்னாண்டு பயமாக்கிய. அடி இந்த சந்திரனி பாலோ ஏன் ஒன்னே முக்காலுக்கு ரோட்டில் நின்று அடிச்சுட்டு விடுறாளோ என்னன்னு தெரியலையம்மா.
அரே ஜெயின்சா, தூக்கி விடுற. ஏற்கனவே நோம்பு பிடிச்சி தொண்டையெல்லாம் கட்டி போச்சு, நீ வேற உதஞ்சு விட்டாடி. தூக்கி விடுற ஜெயின்சா.
ஜெயின்சா உச்சி குடும்பி மாதிரி தான் ஜெயின்சா, சும்மா விளையாண்டி பார்க்கலாம் நம்மள்ட்ட பயம் காட்டுறதுக்கு.
நம்மளும் நடிப்பண்டா தெரியாத மாதிரியே. ஏ இது உச்சி குடும்பி கிடையாதுடா, ஏதோ சைத்தாண்டா உச்சி குடும்பி உருவத்துல வந்துக்குது. கொஞ்சம் மண்ணெண்ணெய் எடுத்துக்கிட்டு வா, ஊத்தி விட்டு கொளுத்தி விட்டு விடுவான்.
ஜெயின்சா சும்மா இரு ஜெயின்சா, மண்ணெண்ணெய் வந்து கொளுத்தி விட்டா கொலைக்கேஸ் உள்ள போயிரும் தெரியும்ல.
எனக்கும் தெரியும்டா, அவளை சும்மா மிரட்டுவோம், அப்பதான் அடுத்த தடவை பண்ண மாட்டான், பண்ணா போவான். இப்ப எடுத்துக்கிட்டு வந்த பெரிய கேன்ல உள்ள எடுத்து வந்துடா, அது நாளைக்கு வாடா கடைக்கு வாங்கி வச்சுக்கிறேன். சின்ன கேன்ல மண்ணை போத்தல் வைக்கும் அதை எடுத்துக்கிட்டு வா, ஊத்து மிரட்ட மிரட்ட தீப்பெட்டி எடுத்துட்டு வா, வர்றான்.
இந்த வந்து எத்தனை நேரத்துல அந்த மாதிரி பேய் ஜின்னா வந்து ஊருக்குள்ள வரவே கூடாது ஜெயின்சா, ஊத்தி கொளுத்து ஜெயின்சா பாத்துக்கலாம் வரத.
டேய் ஜெயின்சா, நான் பேயும் இல்ல பிசாசும் இல்லடி, நான் உச்சி குடும்பி மரணமே வந்து கொளுத்தி விட்டாடி, எந்திரிக்க முடியலடி ஜெயின்சா, நல்லா இப்பாடி.
இவ்வளவு சனியை காலையில தாங்க முடியல, ராப்பட்டு மூலமா தாங்க முடியல. ஒன்றரை மணிக்கு என்னன்னு தெரியலையம்மா அவளுக்கு. சந்திரனி பாலுக்கு சட்டியில சுடுதண்ணியை கொண்டு வந்து கொதிக்க கொதிக்க மூஞ்சிலே ஊத்தி விடுறேன். பத்து நாளைக்கு ஆஸ்பத்திரியில போய் கிடக்கட்டுமா. சைத்தானோட நல்லா கட்டியும் போட மாட்டேங்கிறானே. என்ன தாண்டி உங்களுக்கு பிரச்சனை? ஏன் தாண்டி சாவடிக்கிறிய மனுஷ மக்களை தூங்க விடாம? மணி ஒன்னே முக்கா தாண்டி ஆகுது.
ரசீதா ரொம்ப கேர்ஃபுல் ரீ, உனக்கு பின்னாடி கிடக்கிறது சாதாரண ஆள் இல்லடி, ஜின்னுடி.
அடி என்ன சொல்ல சந்திரனிப்பா எங்கட குள்ளடி?
இந்த கிடக்குது பாருடி, உச்சி குடுமி மாதிரி வேஷம் போட்டுக்கிட்டு வந்துக்குது. இரு மண்ணெண்ணெய் எடுக்க போய்க்கிறான் குட்டி முசப்பா, ஊத்தி கொளுத்தி விட்டுருவோம் இன்னைக்கு ஜின்ன.
என்னடி சொல்றா ஜெயின்சா? உச்சி குடும்பி இல்லையோடி? நான் உச்சி குடும்பி நினைச்சிக்கலாமா? நீங்களும் நிக்கிறீங்களாமா? கதை திறந்துட்டு வந்துட்டேன். ஏன் உனக்கு காலை காட்டு பார்ப்போம்.
நான் பாத்துக்க, எனக்கெல்லாம் காலி நிக்குது.
மாமி நான் பேய் இல்ல பிசாசு இல்ல மாமி, உங்களால சவருக்கு எழுப்பி வந்த மாமி. நான் உச்சி குடும்பி மாமி. மாமி யூடியூபுக்கு வீடியோ எடுக்க வந்த மாமி, விளாக்கு.
சந்திரனிப்பா கண்ட விளக்கையும் பிடிச்சிக்கிட்டு ஏன்டி நான் சாமத்துல சுத்துறா? வீட்டுல படுத்து நெத்திர கொள்ள வேண்டியானே.
இவங்களுக்கு என்னென்ன புரிய பண்றதில்ல, ரெண்டு கிழமைக்கு விளக்கு இல்ல மாமி, விளாக்கு மாமி.
மாமா அவன் நானே ஊத்தி விட்டா மண்ணெண்ணைய.
ஊத்தி கொளுத்துறா.
உத்துரா உத்துரா புட்டி முஸ்தபா, என்ன இனிக்குது, கொஞ்சம் வாயில ஊத்தி விடுறா முஸ்தபா, நல்லா இப்பாடா. டே டே ஊத்துறா, வாயிலே ஊத்துறா, வாயிலே ஊத்தி அப்படியே கொளுத்தி விடுங்கடா.
என்ன ரியாக்ஷனே சரியில்லை, வாயிலே ஊத்துங்கிறா. சமலே கொளுத்தி விடுறா அவளை.
என்ன ஊத்தி உச்சி குடும்பி வாயில ஊத்தி ஊத்தி உள்ள குடிச்சிட்டே இல்ல என்ன அது? இங்க நம்ம வந்து குடிச்சு பாப்போம். அம் ஞம் ஞம் ஞம். அது இருக்குது.
அட கல்ச்சர் எந்த பாட்டில இருந்து, அட சவனப்பு பாட்டில தான் எடுத்து வந்தீங்களா? உருப்படாதவன் அவ்வளவே ஊத்தி விட்டான ரெண்டு லிட்டரையும் அவன் வாயிலேயே.
நீ தான் ஜெயின்சா பெரிய பாட்டில் இருக்கிறது எடுக்காத, அது வாடா கடைக்கு ஃப்ரிட்ஜுக்குள்ள இருக்குன்னு சொன்னே ஜெயின்சா, அதான் எடுத்து வந்தேன்.
அட உருப்படாத முதலே ஃப்ரிட்ஜுக்குள்ள ஐக்கின்னு சொல்ல, ஃப்ரிட்ஜுக்கு பக்கத்துல ஐக்கின்னு மண்ணெண்ணைய ஊத்துறேன்னு சவனை போச்சு விட்டானம்மா. நூறுரூவா கொடுத்து வாங்கி வச்சானே, நாளைக்கு நோம்பு திறந்து குடிக்கலான்னு ஜில்லு ஜில்லுன்னு இக்கின்னு இந்த சந்திரனுப்பா குடிச்சு விட்டாலே.
Thanks ஜெயின்சா, சூப்பரா இருந்துச்சு சவனப்பே.
இன்னொரு பாட்டில்
விளக்கமாறு தான் இது, விளக்கமாறு.
இந்த இரு, இந்த அடுப்புல சுடுதண்ணி வச்சவங்க ரெண்டு பேரும் மோரைகளையும் ஊத்துறதுக்கு கொதிச்சிருச்சான்னு பார்த்துட்டு வந்தேன். இருங்க, எதுக்கு இந்த சாமத்துல சாப்பிட பண்ணிட்டீங்க? சந்திரனிப்பா உச்சி குடும்பி.
உம்மா எப்ப விட்டா என்ன திருப்பி கேட்க மாமி? மணியை பாருங்க எத்தனைண்டாமா. நான் சகருக்கு எல்லாரும் எழுப்பி விடலாம்னு வந்தேன், விளாக் எடுக்கலாம்டாமா. என் யூடியூப் சேனல் நான் எப்ப டெவலப் பண்றது? அந்த எல்லாம் தூங்குதுவா. சைத்தா மாமி, உங்களை சைத்தா முடிச்சு ஆட்டுது.
முருவசாதி முருவசாதி, மணி ஒன்னே முக்கா தான் ஆகுது. முருவசாதி படுத்ததே இப்பதான் படுத்தேன், தொலைவிப்பட்டு தராவியா தொலைவிப்பட்டு வந்து சனி இல்லாம கொண்டாடல. பேசாம ஊட்டையாவது வேற பக்கம் எங்கிட்ட மாத்திக்கிட்டு போயிட்டாலும் தேவலமா. இவளோட நமக்கு ஏழல இல்ல சங்கிலியை வாங்கி இப்போ கட்டி போட்டாலும் தேவல. இவன் நோம்பு பிடிக்க மாட்டா, அவன் நோம்பு பிடிக்கணும் பூரா பட்டு ஆக்கினவன் பண்றா. இடையில மாட்டிக்கிட்டு நம்ம முழிக்க வேண்டியதாக்குது.
உச்சி குடும்பி உனக்கு இதான் லாஸ்ட். இனிமேல் சகருக்கு எழுப்பி விட்றேன், அதுக்கு எழுப்பிடுறேன், இதுக்கு எழுப்பிடுறதா செருப்பு பிச்சு பயிர் பார்த்துக்க உனக்கு.
சரி சரி விடுங்க சார், வீடியோ ஆன் பண்றேன். எல்லாரும் நம்ம சேர்ந்து நம்ம சேனல் ஒரு ஹாய் சொல்றீங்களா எல்லாரும்? ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம எல்லாரும் நம்ம ஹாய் சொல்ல போறாங்க.
வீடியோவை எடுங்க. இப்ப விளக்கமாறு சொல்றா, விளக்கமாறு உங்களுக்கு ஆய் சொல்லணுமா? ஆய்.
இவ்வளவு அடிச்சு அலங்க மலங்கெல்லாம் நமக்காய் வந்துடுச்சம்மா. போயிட்டு வர்றோம்மா. Thanks for வாட்சிங் Muthupettai fun YouTube channel. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்கம்மா.